பீகார் அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தளம் உடனான மோதலுக்கு மத்தியில் மீண்டும் பாஜகவுடன் இணைந்து மாநிலத்தில் புதிய ஆட்சி அமைக்க நிதிஷ்குமார் முயற்சித்து வருகிறார். இன்னும் 3 நாட்களுக்குள் பீகார் அரசியலில் மாற்றம் வரலாம். மகா கூட்டணியிலிருந்து விலகி தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிதிஷ்குமார் இணையலாம். பீகார் அரசியலில் எந்த நேரத்திலும் பெரிய சம்பவம் நடக்கலாம். அதாவது நிதிஷ்குமார் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இணைந்து ஆட்சி அமைக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஜனவரி 28ஆம் தேதி 9வது முறையாக முதல்வராக பதவியேற்கிறார். பாஜகவை சேர்ந்த சுசில் மோடி துணை முதல்வராக பதவியேற்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய ஜனதா தளம் தனது அனைத்து எம்எல்ஏக்களையும் உடனடியாக பாட்னாவுக்கு வருமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. ஐக்கிய ஜனதா தளம் தனது அனைத்து திட்டங்களையும் ரத்து செய்துள்ளது. ஜனவரி 28ஆம் தேதி பாட்னாவில் மகாராணா பிரதாப் பேரணி நடைபெற இருந்தது. அதுவும் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. மறுபுறம் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் டெல்லியில் உயர்மட்டத்தில் தொடர்ந்து ஆலோசனை செய்து வருகின்றனர். அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. பீகார் சட்டமன்ற தொகுதிகள் விவரம். பீகார் சட்டசபையில் மொத்தம் 243 இடங்கள் உள்ளன. ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை இடங்கள் 122 ஆகும். 2020 பீகார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி நிலவரம். ராஷ்டிரிய ஜனதா தளம் 2020 சட்டமன்ற தேர்தலில் 75 இடங்களை பெற்று மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. லாலு யாதவின் கட்சிக்கு அடுத்தபடியாக பாஜக 74 இடங்களை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்தது. ஆளும் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் நிதிஷ்குமாரின் ஜனதா தளம் 43 இடங்களை மட்டுமே கைப்பற்ற முடிந்தது. இவர்கள் தவிர ஆர்ஜேடியுடன் கூட்டணி வைத்து தேர்தலில் போட்டியிட்ட காங்கிரஸ் 19 இடங்களில் வெற்றி பெற்றது. சிபிஐ 12 இடங்களில் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் ஏஐஎம்ஐஎம் 5 இடங்களையும், இந்துஸ்தானி அவம் மோர்ச்சா 4 இடங்களையும், விகாசில் இன்சான் கட்சி 4 இடங்களையும், சிபிஐ 2 இடங்களையும், சிபிஎம் 2 இடங்களையும், சுயேட்சை 1 இடங்களையும், லோக் ஜன சக்தி கட்சி 1 இடங்களையும், பகுஜன சமாஜ் கட்சி 1 இடங்களையும் கைப்பற்றினார். 2022இல் என்ன நடந்தது? 2020 தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து நிதிஷ்குமார் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் பாஜக 74 இடங்களில் வெற்றி பெற்றாலும் 43 இடங்களில் வெற்றி பெற்ற JDU தலைவர் நிதிஷ்குமாரை முதல்வராக நியமித்தது. இருப்பினும் 2 ஆண்டுகளில் பாஜக மற்றும் JDU இடையே பிளவு ஏற்பட்டது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து நிதிஷ்குமார் விலகினார். மகா கூட்டணியுடன் சேர்ந்து மீண்டும் முதல்வரானார் நிதிஷ்குமார். லாலு யாதவின் மகன் தேஜஸ்வி யாதவை துணை முதல்வராக்கினார். இந்நிலையில் பீகாரில் மீண்டும் அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளதால் பீகாரில் மீண்டும் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.